ஈஸ்வரிக்கு இதெல்லாம் ரொம்பவே தேவைதான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பாக்கியாவாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற மற்றவங்களா இருக்கட்டும், எவ்வளவோ சொல்லியுமே வந்து நம்ம ஈஸ்வரி கேட்கவே இல்லை. அவருடைய பையன் பின்னாடி போயிட்டாங்க. ஆனால் இப்போ அங்கே போய் அவங்க போனதுக்கு வந்து ரொம்பவே பலன் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கமலாவாக இருக்கட்டும், ராதிகாவாக இருக்கட்டும், பாட்டி வந்து ரொம்ப படாத பாடு படுத்துறாங்க. ஸோ இதெல்லாம் பாட்டிக்கு வந்து ரொம்பவே தேவைதான். ஆனால் சீக்கிரமே நாளடைவில் பாட்டி வந்து வீட்டுக்கே திரும்பி வந்துடதான் போகிறாங்க. இது வந்து நமக்கு தெரிஞ்ச கதை தான். இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எழில் வந்து ப்ரொடியூசருக்கு கதை சொல்றதுக்காக போனார் இல்லையா? அப்படி போன இடத்துல வந்து அவர் சக்சஸ் ஆகிட்டாரு. அப்போ வந்து நம்மளோட பாக்கியா வந்து ப்ரொடியூசர் வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா எழில் வந்து பாக்கியா கிட்ட தான் முதல்ல வந்து இல்லம்மா நான் வந்து சக்சஸ் ஆகிட்டேன், என்னுடைய கதை ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு அவர் வாயால சொல்லணும்னு கேட்கறதுக்காக பாக்கியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா பையன் சென்டிமெண்ட் தான் காமிக்கிறாங்க. எழில் வந்து ரொம்பவே கண் கலங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க வீட்டில் வந்து ஜெனி அண்ட் அமிர்தா ரெண்டு பேரையும் காமிக்கிறாங்க. அமிர்தா வந்து தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இது தெரியாம ஜெனி வந்து சாப்பாடு எடுத்துட்டு தாத்தாவை பாக்குறதுக்காண்டி போறாங்க. போனவங்களுக்கு ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஜெனி வந்து நம்ம தான் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அமிர்தா வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து ஜெனிக்கு ரொம்பவே பிடிக்கல. ஏன்னா இப்போ வந்து அடுத்தடுத்த ஒவ்வொரு விஷயங்களா காமிச்சிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய ஜெனியை வந்து எல்லாருமே வந்து இல்லை நீ வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி ஒதுக்குற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. ஆனால் எல்லாருமே அந்த மோட்டிவ்ல பண்ணலை அப்படின்றது ஜெனிக்கு புரியலை. இது வந்து நாளடைவில் தான் அவங்களுக்கு புரியும். இப்போதைக்கு வந்து இது வந்து பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து தாத்தா வந்து கேஷுவலாக தான் எடுத்துக்கிறாரு. ஏமா என் கூட சாப்பிட வரியா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஜெனி வந்து அந்த இடத்த விட்டு இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்கியாவும் எழிலும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஹாப்பி நியூஸை எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி ப்ரொடியூசர் வந்து ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். தாத்தாவுக்கு, அமிர்தாக்கு, ஜெனிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து எழில் வந்து நான் பாட்டிக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு கால் பண்றாரு. அப்போ பாட்டி வந்து கால் எடுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி பாட்டி முடிவுல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கால் எடுக்கல. உடனே அவர் தாத்தா ஃபோன்ல இருந்து கூப்பிடுறாரு. தாத்தா ஃபோன்ல இருந்து கூப்பிட்டோடனே பேசுறாங்க பாட்டி. அப்போ வந்து எழில் சொல்றாரு பாட்டி கிட்ட, நான் வந்து டைரக்டர் ஆக போறேன் பாட்டி அப்படின்னு சொன்னோடனே ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம். ஆனாலும் அவங்க வெளியில காமிச்சுக்கிறாம ரொம்ப சந்தோஷம் தான், ஆனா நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அப்போ கமலா வந்து வழக்கம் போல சீன்றாங்க. அப்போ பாட்டி வந்து ஒரு பெரிய டேரக்டரோட பாட்டி கிட்ட பேசுறோன்னு நீ வந்து யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது பாட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தான். அடுத்து பாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதிகாவுக்கு கட் பண்ணி வச்சிருந்த ஆப்பிள் எடுத்து பாட்டி சாப்பிட்டுறாங்க. அதை வந்து ராதிகா உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி புடுங்கிடுறாங்க. உடனே பாட்டிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருது. அப்ப அவங்க உடனே கோபிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாடை வந்து புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபிக்கு பயங்கர கோவம் வருது. உடனே ராதிகாவுக்கு கால் பண்ணி நீ எதுக்கு அம்மா சாப்பிட்டுட்டு இருந்த தட்டை புடுங்கின அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராதிகா எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாங்க. இல்ல நான் வந்து பழத்தட்டை தான் புடுங்கினேன், அவங்களுக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஆனா கோபி எதையுமே காதுல வாங்கல. உடனே நீ இப்ப அம்மா கிட்ட புடுங்கினதை கூடு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. பாட்டி வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டா காய் நகர்த்துறாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இது கமலாவுக்கும் ராதிகாவுக்கும் ரொம்பவே தேவைதான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.